ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராக்கெட் ஸ்டவ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ராக்கெட் ஸ்டவ் போடுறதை பற்றி போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ராக்கெட் ஸ்டவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த அடுப்பில் தான் சமைச்சிட்டு இருந்தோம். நாங்கள் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் குக்கிங் தான், வெளியிலேருந்து தான் நாங்கள் சமைச்சிட்டு இருந்தோம், வெளியே வச்சு. இந்த அடுப்பில் செய்யும்போது, இது ஒத்த அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடுப்பில் செய்யும்போது காற்று வந்து நிறைய பட்டு வந்து சீக்கிரம் வந்து குக் ஆகலை. அனல் வந்து நிறைய எரிஞ்சாலும் பாத்திரத்துக்குள்ளே படாதனால ரொம்ப லேட் ஆச்சு. ஸோ வந்து இந்த அடுப்பு பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு குயிக்காக வந்து சமைக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ராக்கெட் ஸ்டவ்வுக்கு நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா செங்கல் வேணும். ஸோ பக்கத்துலேயே செங்கல் சூளை இருக்கிறதுனால நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து செங்கல் தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு 20 செங்கல் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்பியில் இருக்கக்கூடிய ஜல்லடம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜன்னல் எல்லாம் வைப்போம். அது வந்து ஹார்ட்வேர் கடையில் கிடைக்குது. இதுலேயே உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா நமக்கு வந்து ஒரு லேயர் போதும். இது வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால நான் வந்து 2 லேயர் வாங்கி இந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ 2 லேயர்னால கிரிப்பாக நிற்கும். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் வந்து இந்த செவுத்து ஓரத்தில் சேர்த்து நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 செங்கல் வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு செங்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு 2 செங்கல் இந்த மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி 2 செங்கல் இப்படி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 5 செங்கலை வந்து இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இதுக்கு மேலே நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த 2 லேயர் இருக்கக்கூடிய கம்பியை வந்து இந்த மாதிரி நம்ம வச்சிடணும். இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம விறகு வச்சுட்டு கீழே வந்து அந்த சாம்பல் வந்து உழும். நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு இடம் வந்து நிறைய இருந்தது, ஸ்பேஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த செங்கலை வந்து இன்னொரு அடுக்கு கூட இது மேலே வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஹைட்டு வரும். ஸோ எங்களுக்கு அந்த அளவுக்கு ஹைட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கீழே ஒரு செங்கலே நாங்கள் இந்த மாதிரி வைக்கிறோம். தேவைப்பட்டால் நம்ம வந்து 2 செங்கல் கூட வச்சு இந்த அளவுக்கு நம்ம வைக்கும்போது சாம்பல் வந்து அதிகமாக கீழே விழும். எங்களுக்கு இது மினி ராக்கெட் ஸ்டவ் போதும் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து சின்ன சைஸில் வச்சுருக்கிறோம். இடமும் வந்து எங்களுக்கு போதும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நாங்கள் வச்சுருக்கிறோம். மேலே வந்து இன்னொரு லேயர் நம்ம வைக்கலாம். திருப்பியும் அதே மாதிரி நம்ம வந்து 5 கல்லை வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு வச்சோமோ அதே மாதிரி 5 கல்லை வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இதில் வந்து நிற்கிது. ஸோ 5 5 10 கல் நம்ம வச்சுட்டோம். இதுக்கு மேலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். திருப்பியும் அதே மாதிரி ஒரு லேயர் வைக்கலாம். இன்னொரு 5 கல்லை வந்து இன்னொரு நம்ம வந்து இன்னொரு லேயர் வந்து சேர்த்துக்கலாம்.
திரும்பியும் நம்ம வந்து 5 கல் அடுக்கிட்டோம். செங்கல் வந்து நல்லா ஒட்டி ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சம் கேப் இருந்தால் கூட நம்ம லாஸ்ட் வந்து களிமண்ணோ இல்லை செம்மண்ணோ போட்டு பூசிடலாம். நம்ம லாஸ்ட் வந்து ஃபினிஷிங்கில் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, 2 லேயர் வந்து மேலே வச்சுருக்கோம், கீழே ஒரு லேயர். இப்போ வந்து இந்த கம்பி ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இப்படியே ஓப்பனாக இருந்ததுன்னா நார்மல் அடுப்பு மாதிரியே ஆகிடும். ராக்கெட் ஸ்டவ்வுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரிட்ஜு மாதிரி நம்ம கட்டணும். இது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் வந்து பாதி பாதியில் வந்து நம்ம முழு செங்கலை வைக்கிறோம். ஒன்று வச்சிருந்த இடத்துல வந்து நம்ம 2 செங்கல் வச்சுருக்கோம். இதில் வந்து நமக்கு 6 செங்கல் தேவைப்படும். மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 செங்கல் வச்சுருக்கோம், கூடவே இது ஒரு செங்கல். இப்போ இந்த இருக்கிற ஸ்பேஸில் நாம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்க, பிரிட்ஜு போட்டாச்சு. ஸோ இந்த கல் பார்த்தீங்கன்னா இது பாதியில் நிற்கிது, இது பாதியில் நிற்கிது. நம்ம வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சாதான் இது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ இது வைக்கும்போது பார்த்து வைங்க. ஸோ இங்கேயும் பாதி கல், இங்கே பாதி கல் வெளியே நிற்கிது, ஸ்ட்ராங்காக நிற்கிது. இது மேலே நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதே மாதிரி இன்னொரு அடுக்கும் நம்ம வச்சிடலாம். சேம் வந்து 6 செங்கல் தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே ஒரு கல், சைடில் வந்து 2 2 4 கல் வச்சுருக்கோம். இந்த இடத்துல நம்ம ஒரு கல் வைக்க போகிறோம். முழு கல்லை நல்லா பேலன்ஸ் பண்ணி நிற்கும், இது ஸ்ட்ராங்காக நிற்கும். இது கீழே வந்து கையை வச்சுட்டு நீங்கள் கவனமாக வைங்க. ஸோ செங்கல் அங்கங்கே நவுந்து போகும். நம்ம வந்து அதை வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு பூசும்போது இதெல்லாம் வந்து கரெக்ட் ஆகிடும். அவ்வளோதான், அடுப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக பூசிட்டு வந்து என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா வந்து விறகு வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம விறகு வைக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு அளவு இருக்குது. ஸோ மண் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மண் நம்ம குழச்சிட்டு எப்படியும் பூசிடலாம். ஃபுல்லாக பூசிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மண்ணில் வந்து கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்மண் நிறைய இருந்தது. ஸோ அப்படியே நாங்கள் அள்ளிட்டு வந்துட்டோம். இதில் வந்து தண்ணி போட்டு குழச்சி நம்ம எப்படி பூசுறதுன்னு பார்க்கலாம். மண்ணாக இருக்கா, கல் இருக்கா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ. இன்னும் ஊற்று, நிறைய தண்ணி ஊற்றணும். ஸோ குளிரில் வந்து சரியாக வரல, அதனால் கையை விட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் தள தளன்னு பிசைஞ்சுக்கோங்க, மண்ணை கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி பூசிடலாம், அந்த செங்கல்ல வந்து இருக்கிற கேப் எல்லாம் அடைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி இருக்கிற கேப்லலாம் போட்டுருங்க. ஸோ கேப்பில் போட்டால் போதும்.
கலர் வேணா.
கேப்லலாம் வச்சிட்டிங்கன்னா வந்து ஆடாது செங்கல், ஸ்ட்ராங்காக நின்றுடும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கேப்பில் பூசிட்டு இப்படியே மொழுகிடுங்க. ஸோ அடுப்பு மொழுகிற மாதிரியே மொழுகிடலாம். உள்ளேயும் இந்த மாதிரி கேப் இருக்கும். ஸோ மண்ணு கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, இப்படியே வச்சு நல்லா அடைச்சிடுங்க. இப்போதான் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபுல்லாக பூசிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான ராக்கெட் ஸ்டவ் வந்து தயாராகிடுச்சு. நல்லா வந்து ஃபுல்லாக பூசியாச்சு, நல்ல ஈரமாக இருக்குது. ஸோ காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் உள்ளேயும் ஃபுல்லாக பூசியாச்சு. கொஞ்சம் காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து செம்மண் மொழுகிட்டு அதுக்கப்புறம் சாணமும் போட்டு நல்லா மொழுகிட்டேன். மொழுகிட்டு அழகாக கோலம் போட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா காயணும். ஸோ கிளைமேட் வேறு ரொம்ப வந்து கூலிங்காக இருக்குது. காயறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம சமைச்சு காட்டுறேன். ராக்கெட் ஸ்டவ் வந்து பற்ற வச்சு பார்த்தோம் நாங்கள். எந்த அளவுக்கு நல்லா எரியுது பாருங்கள். நல்லா தக தகன்னு சொல்லிட்டு அப்படியே எரிய ஆரம்பிச்சிடுச்சு. புகையும் வந்து அந்த அளவுக்கு இல்லை. சீக்கிரமாகவே வந்து வந்து நம்ம வந்து சமைச்சிடலாம். ஸோ வந்து நம்ம பற்ற வச்சாச்சு, ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். புகையும் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம வந்து அடுப்பில் வந்து செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து அதுக்கு தனி சுவை வந்து நமக்கு எப்போவுமே இருக்கும். அதே நேரத்தில் வந்து நமக்கு செலவும் மிச்சமாகும். இந்த விறகெல்லாம் வந்து இங்கே ஃப்ரீயாக கிடைக்கிறனால நமக்கு வந்து கேஸும் நமக்கு வந்து மிச்சமாகும். ஸோ வந்து நார்மலான சிக்கன் கிரேவி தான், அது வந்து ஸ்பெஷலாலாம் இல்லை. எண்ணெயை காய வச்சுட்டு நான் வந்து கடுகு கொஞ்சம் போட்டுட்டேன். நல்லா காஞ்சிடுச்சு அடுப்பு. சாணம் உளுந்து மொழுகி நல்லா காஞ்சி போச்சு, நல்லாவும் இருந்தது. அதிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டை, சோம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டேன். அது வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் நம்ம வந்து போட்டு தாளிச்சிடலாம்.
வெளியில் வந்து சமைக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன். வாய்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் ரொம்ப வந்து சத்தமாக நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தனால அதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன். இது வந்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க 4 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நான் கிட்டத்தட்ட 1 கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த அளவு நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ நல்லா வந்து ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இதெல்லாம் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த மாதிரி அடுப்பில் சமைக்கிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து அடுப்பு பற்ற வச்சு கொடுக்குறதுலேருந்து எல்லாம் எங்கள் அம்மா பற்ற வச்சு கொடுத்துருந்தாங்க. சரி சிக்கன் கிரேவியாவது நம்ம பண்ணிடலாமே சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே நம்ம வந்து தக்காளியும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து மலைக்கு பக்கத்தில் அப்படிங்கறனால மற்ற அடுப்பு நாங்கள் பற்ற வச்சு பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா காற்று அதிகமாக அடிக்கிறனால 4 பக்கமும் வந்து செதறிட்டு தான் போகும் நெருப்பு. நம்ம வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து அந்த அளவு படலை. ஸோ வந்து ரொம்ப லேட் ஆச்சு நாங்கள் சமைக்கிறது. இது பார்த்திங்கன்னா டேரெக்டாக தீ வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த பாத்திரத்துக்கே போகுது. ஸோ ஈஸியாக வந்து குக் ஆகிடுச்சு. தீயும் பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா எரியுது அப்படின்னு பாருங்களேன். மேலே டேரெக்டாக அப்படியே போயிடுது. சைடில் வந்து நமக்கு 4 பக்கமும் வந்து பரவலை. சாம்பல் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழேயே சாம்பல் வந்து விழுந்துடுச்சு. இந்த தக்காளி கூடவே நம்ம வந்து தேவையான அளவு உப்பும் போட்டு வதக்கிடலாம். உப்பு போடும்போது சீக்கிரமாகவே வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அதிலே போட்டுட்டேன். கூடவே நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டாச்சு. போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருந்தோம். பசங்களும் பக்கத்தில் உட்காந்து நல்லா கிண்டல் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து சமைச்சிட்டு இருந்தோம் நாங்கள் அன்னைக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸ் எல்லாமே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறத வந்து அதில் போட்டுடலாம். இதை வந்து ட்ரையாக பண்ணுறதா இருந்தாலும் நல்லா இருக்கும். கூடவே நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ கிரேவியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நார்மலாகவே சிக்கன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இது அடுப்பு அப்படிங்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துலேயே நாங்கள் இதை வந்து வச்சு முடிச்சிட்டோம். ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அடுத்தடுத்து வந்து நாங்கள் இனிமேல் இதில் தான் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ரொம்ப வந்து ஈஸியாக வேலை முடிகிறனால. பாத்திரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கறி பிடிச்சிது. ஸோ அதை கழுவுறதுக்கு தான் கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டோம். இருந்தாலும் சாம்பல் அதிலே இருந்தனால நாங்கள் சாம்பல் எடுத்து அப்படியே வந்து அந்த பாத்திரத்தை வந்து வாஷ் பண்ணிட்டோம். இதிலே பார்த்தீங்கன்னா மசாலா தூள் போட்டுடலாம். இது வந்து கரம் மசாலா நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வந்து தீ பிடிச்சி லைட்டாக வந்து நம்ம ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சுது. நம்ம வந்து தண்ணி தெளித்து நான் வந்து வேக வச்சேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படியே வெந்துடும். அதுலேயே நமக்கு அந்த தண்ணி வந்து கூட அந்த அளவுக்கு ஊற்ற வேணாம். நம்ம வந்து கொஞ்சம் கிரேவியாக வைக்கிறனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி ஊற்றும் போது சீக்கிரமாக வெந்துடும்.
மனோஜிக்கெல்லாம் போடாதடா.
எப்போவுமே நார்மலாக வைக்கிற சிக்கன் கிரேவி தான். ஸோ இதில் வந்து பெரிய விசேஷமாக ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye, take care.